Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் மொறு மொறுன்னு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு ஆறு பல் பூண்டு தோல் எடுக்கலை, தோலோடு தான் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அப்படியே குறை குறைப்பாக எந்த அளவுக்கு மைய வச்சு எடுக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அந்த பூண்டு வரமிளகா எல்லாமே நல்லாவே மஞ்சி வந்துருச்சு. இப்போ மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி தோல் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். அந்த பச்சை பட்டாணியை உள்ளே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது, குறை குறைப்பாக நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். அதே சமயத்தில் நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, பல்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒன்று ரெண்டுமா அரைச்சிருக்கேன் பாருங்கள். முழுசாக மையில் அங்கங்கே நமக்கு பட்டாணி தெரியணும். இந்த அளவுக்கு மைய வச்சு எடுத்துட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கூடவே இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒட்டி பிடிச்சி வர்றதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வர்றதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட கொஞ்சம் உதிர்த்த மாதிரி நம்ம கையால் உதிர்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பரவலாக இருக்கும். கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலை, கொஞ்சமாக பொடியை நறுக்கின புதினா, அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துட்டு இது எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கும் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அந்த பட்டாணியில் இருக்கிற ஈரம் வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்தா தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த பதத்துக்கு எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் எடுத்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா பிடிக்க வருது பாருங்கள், கரெக்டான பதத்தில் இருக்குது. இதை நீங்கள் வடை மாதிரி தட்ட போகிறீங்கன்னா உங்களுக்கு எந்த சைஸில் வடை தட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவ அந்த அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நம்ம மசால் வடை மாதிரி ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சிலிண்டர் ஷேப்பில் பண்ணி எடுத்திங்கன்னா கூட நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு எப்போவுமே ஒரே மாதிரி வடை மாதிரி தட்டி கொடுக்காம வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் உருட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே அதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பொரித்து எடுக்கிறதுக்காக ஒரு இண்டாலியம் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். kadai கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. உங்கள் நீங்கள் ஊற்றிருக்கிற எண்ணெயை பொறுத்து எவ்வளோ போட முடியுமோ போட்டுட்டு போட்ட உடனே கலந்து விடாது. கொஞ்சமாக இந்த மாதிரி பபுள்ஸ் அடங்கின பிறகு லைட்டாக திருப்பி விடுங்க. போட்ட உடனே திருப்பி விட்டிங்கன்னா எல்லாம் உடஞ்சி உதிர்ந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா கோல்டன் கலரில் கிறிஸ்பியாக வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா கோல்டன் கலரில் கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். எண்ணெயிலுமே பபுள்ஸ் அடங்கிடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். மீதம் உள்ளது இதே மாதிரி சுட்டி எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா அருமையான பச்சை பட்டாணி வச்சு அருமையான ஒரு போண்டா வடை எப்படி வேணால் சொல்லலாம் செய்து எடுத்தாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.